பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டைகள் செஞ்சிடணும். அவ்வளோதான் கேஆர்சிமா. யாது மிக்க சந்தோஷம் கேஆர்சிமா, மிக்க நன்றி. யாது முறை அருள் கேரசிமா சொல்லியிருக்காங்க. தாங்கள் என்ன தொழில் செய்கிறீர்கள் அம்மையே? சூப்பர் விக்கிமா, என்னை அம்மைன்னு கூப்பிட்டுருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. I like it. நான் வந்து கண்ணாஸ்பத்திரியில் வேலை பார்க்குறேன். அங்கே வந்து ஆப்டிக்கலில் வேலை பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து கணக்காளராக கணக்க புள்ளியாக இருக்கேன். அக்கௌண்ட்ஸ் எல்லாமே நான் தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஆப்டிக்கலில் வேலை பார்க்குறேன். எனக்கு அம்மையன்னு சொன்னேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விக்கிமா, ரொம்ப ரொம்ப நன்றி. சங்கர் சகோ, நானும் உங்களைப் போல தான். நம் கடவுள் குழந்தைகள் கிடையாது, அதற்கு கிரிக்கெட்டை பற்றி எதுவும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் அண்ணா. சிஎஸ் அண்ணா, என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே ஆத்தா தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள் யாது முறை அவனுக்கு நான் வணக்கம் அண்ணா. இந்த தமிழ் போதுமா? விக்கிமா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் விக்கி அண்ணா. வாங்க கோபால் அண்ணா வணக்கம். ஹாய் தங்கச்சி அம்மா, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டேன் கோபால் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கோபால் அண்ணா? சிஸ்டர், கண்ணுக்கு தண்ணீரில் கழுவி கண்ணை சிமிட்டி ஒரு 20 தடவை பண்ணிவிட்டு தூங்குங்க, சரியாகிவிடும். சரி சங்கரண்ணா. அப்போ தூக்கம் வராமல் போயிடுச்சுன்னா என்ன சங்கரண்ணா பண்ணுறது? நம்ம தூங்குறப்ப முகத்தை அலம்பிட்டு தூங்குறோம்னா கொஞ்ச நேரம் வரை தூக்கம் வராமல் இருக்கும்ல, அப்புறம் தூக்கமே வரலன்னா என்னென்ன பண்ணுறது? என் தாய் தமிழுறவே உடன்பிறப்பே பாசமனை கிராமத்து பூங்கிலி கல்வி நான் நல்லா இருக்கேன். அதுவும் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் நான், மிக்க சந்தோஷம். ஆசிரியர் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பு தரும் உறவுகளுக்கு தமிழ் அன்புடன் வணக்கம். வளத்துடன் வாழ்க்கை என்று வாழ்த்து சொல்லி உறவுகளை தமிழ் அன்புடன் வரவேற்பது உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. Super யாது முறைனா. ஹாய்மா, வாங்க தளபதி வணக்கம். ஹாய் தளபதி தங்கம், நல்லா இருக்கீங்களா சாமி? கமலகிஷோர் சகோ வணக்கம். கேசமா சொல்லியிருக்காங்க. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வந்து வெள்ளை கலர் சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆளுன்னு ஒரு ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்தீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தங்கம். யாது முறை அப்படிங்கன்னா அருமை அண்ணா, யாது முறை அண்ணா செல்லமாக கூப்பிட்டுருக்காங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அருமை கேரசிமா. ஓ முருகா சகோ வணக்கம். கண்ணன்மா ஒரு சொல்லியிருக்காங்க. ஊட்டி கண்ணன் தங்கம் சொல்லியிருக்காங்க. எங்கே வேதாரண்யம் கண்ணன்மாவே காணோம், எங்கே போயிட்டாங்க? பாசமாக நேரಕ್ಕೆ வருகை தரும் உறவுகளை யாது முறையை கூப்பிட்டுருக்காங்க. அருமை. சரி, அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். அருமை யாது முறையண்ணா. அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். அருமை யாது முறைனா. சூப்பர் சிங்கர் அக்கா, அச்சோச்சோ சூப்பர்மா. சூரிய மாப்பிள்ள உன்னடி தங்கம். அன்பு உறவுகளை மறக்காம சேனல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருமை யாது முறைனா. என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா, இது எனக்கு தெரியாது என்றாள் சரண்யா. பரவாயில்லை சரண்யா, வீடு தெரியாமல் தானே நீ கேட்டாய், சந்தோஷமாக இருக்கிறாய் என்றார் அம்மா. ஆமா, எப்போதும் உன்னை யாருன்னு தெரியல. பெற்றோர்களை பார்க்க. ஓகேம்மா. ரமேஷ்மா, மிக்க சந்தோஷம் ரமேஷ்மா. யாது முறை அவர்கள் ஊட்டிக்கிழமை சொல்லியிருக்காங்க. சூர்யா தளபதி ரமேஷ் கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. வாங்க பரத், ஹாய்மா. வாங்க பரத் சுகோ, வணக்கம். ஹாய் Harini, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பரத் சகோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா பரத்துமா? பழைய மற்றும் புதிய உறவுகளை தமிழ் வரவேற்கிறேன். யாது முறைனா அருமைனா ஹைலைட் வீடியோவை ஓடவிட்டு வேற வேலையை பார்க்க என்று சொல்வதெல்லாம் ஓவர், ரொம்ப ஓவர். எங்களுக்கு வேலையே Harini and Renga channel வீடியோவை பார்ப்பதுதான். ஐயோ சிஎஸ் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். சிஎஸ் சகோ, எனக்கு சின்ன வயதிலிருந்தே கராத்தே, கிரிக்கெட், செட்டில் கார்க்கு எனக்கு பிடிக்கும். நான் விளையாண்டுருக்கேன் சகோ. சூப்பர் சூப்பர். எனக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாதண்ணா. ஆப்டிக்கல் ஹாஸ்பிட்டல்லாம் ஒன்று தானே? ஒன்று தான். என்னமோ தனித்தனியாக ரூம் ரூமாக இருக்கிற மாதிரி சொல்லுவேன். ரெண்டும் ஒன்று தான். அந்த வேலைன்னு இருக்குல்ல, அதுக்காக. உங்கள் ஃபுல் நேம் பரத்துமா? கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சொல்கிறேன் என்னோடய ஃபுல் நேம் என்னென்னு. நான் எப்போதும் உங்கள் லைஃபில் எந்த வருடமும் வந்தேன் சொல்லுங்கள் தாயே. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட நான் இப்போ இல்லை சேனல் ஆரம்பிச்சே கிட்ட 1.5 வருஷத்துக்கு 1.25 வருஷத்துக்கு மேலே ஆக போகிறது. நீங்கள் வந்துட்டு தான் இருக்கீங்க, ரொம்ப நாளாகவே வந்துட்டு தான் இருக்கீங்க. ஒரு வருஷத்துக்கிட்ட வந்திருப்பீங்களா முருகா? ம். பூமாதேவி தங்கச்சியம்மா, மச்சான் தமிழம்மா வணக்கம். நல்லா இருக்காங்க மாமா, இங்கே தான் தூங்கிட்டு இருக்காங்க. முகத்தை கழுவிட்டு தூங்கினால்தான் கனவுகள் தெளிவாக தெரியுமா? ஐயோ சிஎஸ்என்னா, முடியல சிஎஸ்என்னா என்னால். கேஆர்சிமா சிஎஸ்என்னோட நோட்ஸ் தான் பாயிண்ட். இது வந்து உங்களுக்கு தெரியாது. சிஎஸ்என் எழுதின மெசேஜ் வந்து வெளியில் தெரியாது. முகத்தை கழுவிட்டு தூங்கினால்தான் கனவுகள் தெளிவாக தெரியும். இதை நோட் பண்ணி எனக்கு வந்து அனுப்புங்க, சரியா? முடியல சிஎஸ்என்னா, சத்தியமாக.